Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ஈஸியான ரெசிபியாக வந்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போதும். நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். அது என்னென்னா நேந்திரப்பழம் வச்சு ஒரு பழம்பொரி, கேரளாவில் பழம்பொரின்னு சொல்லுவாங்க. அது நேந்திரப்பழம் பஜ்ஜி தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து சீக்கிரமாக பண்ணவும் செய்யலாம். நான் வந்து இதில் சோடா, பேக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்தா போதும். இல்லை உங்களுக்கு அது சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணலாம். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி இந்த நேந்திரப்பழம் வச்சு வந்து இங்கே பழம்பொரி சொல்லுவா கேரளாவில், அது நேந்திரக்காய் பஜ்ஜி பண்ண போகிறோம். இது வந்து மீடியம் பழுத்தது, ரொம்ப பழுத்ததும் இல்லை, ரொம்ப பச்சையாகவும் இல்லை. இந்த மாதிரி பழம் தான் நல்லது. நான் ஒரு அரை கிலோ, இந்த 3 பழம் ஒரு அரை கிலோ வந்திருக்கு. இதை வச்சு பண்ண போகிறேன். ஓகே, இந்த பழத்தை வந்து நாம் கட் பண்ணிடலாம். உங்களுக்கு பெருசாக போடணுன்னா பெருசாக போடலாம், இல்லை நீங்கள் பாதியாக கட் பண்ணிவிட்டு அப்படி வேணால் அப்படியும் போட்டுக்கலாம். ஓகே, நான் வந்து நீளமாக தான் போட போகிறேன். இதை வந்து ஒரு பழத்தை 3ஆக டிவைட் பண்ணலாம், ரெண்டாவும் டிவைட் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் பெரிய பழம், அதனால் நான் வந்து 3ஆக டிவைட் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு எண்ணத்தை 3ஆக டிவைட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மீதி உள்ளதையும் பண்ணிடுறேன். இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்காக நம்ம ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு மைதா, ஆல் பர்பஸ் ஃப்ளோர், அதுதான் சேர்க்குறேன். இப்போ வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. நம்ம ஏது இந்த இடியாப்பத்துக்கு எல்லாம் வாங்குவோமே கடையில், இந்த ஆப்பத்துக்கெல்லாம், அந்த மாதிரி அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீ வந்து இதில் சுகர் சேர்க்கணும். சுகர் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் சுகர் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணாதவங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இப்போ வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இனி வந்து ஒரு 2 பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்சு சேர்த்தா போதும் போதும். அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக சால்ட்டு, அதுவும் ஒரு 2 பிஞ்சு சால்ட்டு சேர்த்தா போதும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி 2 பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இனி நாம் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைக்கணும். இது வந்து உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்த்தும் பண்ணலாம், இல்லை அது சேர்க்காமையும் பண்ணலாம். ஓகே, பேக்கிங் சோடா சேர்த்தா கொஞ்சம் பஃபியாக வரும், இல்லைன்னா நல்லா தான் இருக்கும் அது சேர்க்காட்டாலும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு நான் கரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இதில் வந்து 2 பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனி வந்து எண்ணெய் சூடு பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு இது எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த மாவில் நம்ம வச்சுருக்கக்கூடிய பழத்தை டிப் பண்ணி போட்டுடலாம். இப்போ வந்து இதை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய கடாயாக நீங்கள் வச்சுருந்தா நிறைய போடலாம். இதில் ஒரு 4 போடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ வந்து நாம் இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கிடுச்சு. நம்ம வந்து திருப்பி போடணும். இப்போ ஒன்றா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து நல்லா சுவந்துடுச்சு, நல்ல மாதிரி ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம பேட்டரும் நிறைய இல்லை, ஆனால் பழம் அளவுக்கு இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது. அந்த சைடும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். இது ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு, ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயே ஆகாது இந்த மாதிரி பண்ணும்போது. ஏன்னா நீங்கள் வந்து ஆயில் நல்லா சூடு பண்ணிட்டு தான் எப்போவுமே ஃப்ரை பண்ணணும். அப்போ வந்து உங்களுக்கு எண்ணெயே ஆகாது, இல்லை பிடிக்காது. அப்புறம் ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். எந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறா இருந்தாலும் அப்படி தான் பண்ணணும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் பேட்ச் நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துடுறேன்.
நம்ம அருமையான பழம்பொரி, அதாவது நேந்திரக்காய் பஜ்ஜி சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும் பழம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பழத்தை வந்து இப்படி பாதியாக கட் பண்ணி சின்ன சின்னதாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்படி எனக்கு பெருசாக வேணும், அதனால் இப்படி போட்டேன். ஓகே, இப்போ ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.